ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் வந்துருச்சு இல்லையா? ஸோ பொங்கலுக்கு வந்து தை திருநாள் அன்னைக்கு வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் இது ரெண்டுமே பண்ணுவாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து வெண்பொங்கல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் அதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி வந்து நம்ம பொங்கலுக்கு இப்போ பொங்கலுக்கு ரேஷனில் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அந்த பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் பால் வந்து ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. 5 டம்ளர் வந்து நான் தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த தண்ணி வந்து நல்லா பொங்கி வந்ததுக்கு அப்புறமா ஊற வச்ச அரிசியை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசியை ஆட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா பச்சரிசி வந்து அடி பிடிச்சிரும். தண்ணி வந்து நம்ம அளவாக தான் வச்சுருக்கோம். ஸோ ஒரு கப்புக்கு வந்து 5 கப்பு தண்ணி ப்ளஸ் வந்து ஒரு கப்பு வந்து பால். ஸோ இவ்வளோ தான் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இது வந்து கரெக்டாக வந்து ஸ்மாஷ் ஆகணும். ஸோ கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் கிண்டிக்கிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து ஃபுல் ஹீட் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு முக்கால்வாசி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் ஃபில்டர் ஆனதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா நம்மளுக்கு வந்து தண்ணி ஃபில்டர் ஆகி நல்லா இந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ சூப்பராக இருக்கும், நல்லா திக்காக வந்துடும். சாப்பாடு வந்து கிண்ட கிண்ட நல்லா பொங்கல் வந்து சூப்பராக வந்துடும். ஸோ இந்த டைமில் வந்து இந்த சாப்பாட்டுக்கு தேவையான சால்ட் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு கிண்டு கிண்டுனீங்க அப்படின்னா ஒரு 2 to 3 minutes கழித்து எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னா, எல்லா காய்கறியும் போட்டு கதம்ப காய்கறி போட்டு சாம்பார் வைப்பாங்க. ஸோ அதை விடவே நம்ம தக்காளி தொக்கு வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியாக கொஞ்சம் நல்லா திக்னஸோட காரசாரமாக செஞ்சு ஸோ அதோடு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பரான வந்து வெண்பொங்கல் ரெடி ஆகிடும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த தக்காளி தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் and happy Pongal, happy Pongal, happy Pongal.
சின்ன பிள்ளை தான், அப்புறம் நான் என்ன பெரிய பிள்ளையா?
இவன் எதை ட்ரிகர் பண்ணி இப்படி ஆனான்னு தெரியலையே. சரி, அவன்கிட்ட கேட்டுருவோம். செல்லம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க?